சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் கிடைத்த மறுநாளே அமைச்சராக பதவியேற்றிருப்பது சாட்சியங்களுக்கு அழுத்தத்தை உருவாக்காதா என்று அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி ஒரு வருட காலத்திற்கு பிறகு ஜாமீனில் வெளிவந்தார். அவர் ஜாமீனில் வந்ததும் ஓரிரு நாட்களில் அமைச்சரவை மாற்றப்பட்டது. அப்போது செந்தில் பாலாஜிக்கு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை வழங்கப்பட்டது. இதனிடையே செந்தில் பாலாஜிக்கு எதிரான பண மோசடி வழக்கு விசாரணையை துரிதப்படுத்த கோரி ஒய் பாலாஜி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்குகளை நீர்த்து போக செய்யும் விதமாக 2000த்திற்கும் மேற்பட்டோரை இந்த வழக்கில் புதிதாக தமிழக அரசும் காவல்துறையும் சேர்த்துள்ளதாகவும், அமைச்சர் பதவியில் இல்லை என காரணம் காட்டி ஜாமீனை பெற்ற அவர் மறுநாளே மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டு அவரது ஜாமீனை ரத்து செய்யுமாறு முறையிட்டார். அந்த மனு நீதிபதி அபே ஓகா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி ஓகா, ஜாமீன் பெற்ற மறுநாளே அமைச்சராகி உள்ளீர்கள், இதன் மூலம் இந்த வழக்கில் தொடர்புள்ள சாட்சிகளுக்கு அழுத்தம் உண்டாகாதா என்றும் வழக்கின் விசாரணை பாதிக்கப்பட்டால் அமலாக்கத்துறையினர் கோர்ட்டை நாடுவார்கள் என கூறினார். தொடர்ந்து வழக்கின் விசாரணையை வரும் டிசம்பர் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.